இந்த ஒரு வீடியோவில் UTS Indian ரயில்வேல எப்படி வந்து நம்ம அக்கௌண்ட் Create பண்ணுறதுன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்கள் அடிக்கடி லோக்கல் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுவீங்க, இல்லை அன்ரிசர்வேஷனில் வந்து டிக்கெட் எடுப்பீங்க அப்படின்னா இந்த ஒரு ஆப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எக்ஸாக்டாக இந்தியன் ரயில்வேயோட இந்த ஒரு ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ அன்ரிசர்வேஷன் டிக்கெட்டெல்லாம் இந்த ஆப் மூலிமா நம்ம புக் பண்ணிக்க முடியும். மேலே லாகின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ரெடி அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா லாகின் கொடுத்துக்கோங்க. அக்கௌண்ட் இல்லைன்னா கீழே ரிஜிஸ்டர்னு இருக்கும், அந்த ஒரு ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி வரும். ஸோ உங்களோட மொபைல் நம்பரை இதில் கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் நேம் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து UTC ஆப்புக்கு லாகின் பாஸ்வேர்டு என்ன செட் பண்ணுறீங்களோ அதை கரெக்டாக செட் பண்ணிடுங்க. கன்ஃபார்ம் பாஸ்வேர்டும் செட் பண்ணதுக்கப்புறம் மேல் ஆர் ஃபீமேல் செலக்ட் பண்ணிடுங்க. Then next பார்த்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் I accept the UTCன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு OTP வந்து சென்ட் ஆகும். ஸோ அந்த OTP enter பண்ணதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் சக்ஸஸ்ஃபுல்லின்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ நீங்கள் திரும்ப வந்து டிக்கெட் புக் பண்ணும்போது லாகின் பேஜில் நீங்கள் அதில் கொடுத்த மொபைல் நம்பரை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. தென் கீழே பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின்ங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கான பேஜ் வந்து ஓப்பன்.
இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி தெரியப்படுத்திடுங்க. ஸோ அவங்களும் அடிக்கடி லோக்கல் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுவாங்கன்னா இந்த ஒரு வீடியோ எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஃபியூச்சரில் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னும் நம்ம சேனலோட சோசியல் மீடியாவில் நீங்கள் ஃபாலோ பண்ணலீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் லிங்க் இருக்குது. ஸோ ஃபாலோ பண்ணிவிட்டு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.